ஏற்கனவே நம்ம லெசன் வந்து டீஸ்டமை பற்றினதுனால இப்போ டீஸ்டமுடைய கோன் செட்டு புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கோம். அதில் இந்த கோனை பற்றி நம்ம நிறையா பேசியாச்சு. அது என்னென்னா இதில் ஸ்லீவ் போடுறதை பற்றி இதை நம்ம ஒதுக்கி வச்சுருவோம். அடுத்தது இந்த கோனில் வந்து இது டீஸ்டமில் வர்றது, இது எல்லாருக்கும் தெரியும். டீஸ்டமில் லூஸ் ஆகுதுன்னா சென்டர் டு சென்டர் போட்டு அவங்க ரெகுலராக மிஷின் ஷாப்பில் பண்ணிடுவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து ஹெட்டில் வருது. இது இல்லைன்னா ஒரு பெரிய ட்ராபேக்னா இதனோட சைஸ் வித்தியாசமாக இருக்கும். அது தேர்ட்டி ஃபைவ், இது வந்து thirty six point six zero six one அந்த மாதிரி வரும். ஆக இதில் எதை ஆச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது? இதில் ஸ்லீவ் போடக்கூடாது, போட முடியாது. ஏன்னா இந்த லேண்ட் ரொம்ப கம்மி. இந்த டோட்டல் லேண்ட் பார்த்தீங்கன்னா seven point four four seven point five தான் இருக்குன்னு வைங்க. அப்போ நம்ம ஸ்லீவ் போட முடியாது. அப்படியே போட்டாலும் உருவிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த உள்ளே இருக்கிற ஐடியை ஜீரோ பண்ணி இந்த கோனை நீங்கள் போர் பண்ணிக்கலாம். இதில் போடுற மெட்டல் வந்து எம்எஸ் கிடையாது, கேஸ்ட் அயன். சைடுக்கு ரெண்டு இல்லை ரெண்டரை எம்எம் போர் பண்ணிக்கலாம். அது இந்த வால் திக்னஸை பொறுத்தது. ஏன்னா ஒரு ஒரு ஹெட்லையும் இதில் ஒரு ஒரு மாதிரி வரும். அப்போது அந்த ஹெட்டில் இருக்கிற கேஸ்ட் அயன் வந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இங்கே லேண்ட் இருக்கிறதுனால இங்கேயும் இங்கேயும் க்ரப் ஸ்க்ரூ போட்டுக்கணும். க்ரப் ஸ்க்ரூங்கிறது என்னென்னு உங்களுக்கு தனியாக காட்டுறேன். அப்படி போடும்போது எனக்கு நான் செக் பண்ண வரையிலும் கழட்டி மாட்டி கழட்டி மாட்டி ஒரு நாள் முழுக்க செஞ்சு பார்த்துருக்கேன், லூஸ் வரல. ஆனால் அந்த கேஸ்டைன் நல்ல கேஸ்டைனாக இருக்கும், இண்டெக்ஸ் ஃபர்னஸில் பண்ண தான் இருக்கணும். கேஸ்டைன் மட்டும் நல்லதாக வாங்கிங்க, வேறு எந்த மெட்டல்லையும் போடக்கூடாது. காரணம் இது அலுமினியம். இதில் சீவிட்டு போகிறது நிறைய வாய்ப்பு இருக்குது. இதை ப்ராப்பராக பண்ணணும். இல்லைனாலும் இங்கே ஒரு ஷேப் இப்படி இப்படி வந்துடும். இந்த அடி வந்து தெரியுதா, இந்த மாதிரி வரும், கண்டுபிடிக்க முடியாது.
இதை கண்டிப்பாக நீங்கள் எம் ஒன் டிஆர் மிஷினில் மட்டும்தான் பண்ண முடியும். அதை தவிர்த்து எளிமையாக தான் பண்ணியிருந்தால் எனக்கு தெரியப்படுத்துங்க. மிக்க மகிழ்ச்சி.
இதில் காட்டுற இந்த மிஷினிங் வந்து கிட்டத்தட்ட டுவெல் இயர்ஸ்க்கு முன்னாடி எடுத்தது. அந்த எம் ஒன் டிஆரில் பண்ணுற அந்த ஹெட்லேம்ப் கேஸு. ஸோ அதில் அந்த நிறையா டீட்டெயில் மிஸ் ஆயிடுச்சு. அந்த க்ரப் ஸ்க்ரூ போடுற விஷுவல்ஸ் எல்லாம் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ வேணால் அதை நீங்கள் தனியாக ஒரு வீடியோ பண்ணி அதை நம்ம உங்களுக்கு ஜாயின் பண்ணி விட்ருவோம்.